தென்னிந்திய சினிமாவை தனது காந்த கண்களால் கட்டி போட்டவர் சில்க் ஸ்மிதா. 1980களில் சில்க் ஸ்மிதா இல்லாத படங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு புகழின் உச்சத்தில் இருந்தவர். அவருடைய வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான மற்றும் சோகமான வரலாறு. அவருடைய வாழ்க்கை குறிப்பை இங்கே சுருக்கமாக காண்போம். இயற்பெயர் விஜயலட்சுமி. பிறப்பு 1960 டிசம்பர் 2 அன்று ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஏலூர் என்ற கிராமத்தில் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். குடும்ப வறுமை காரணமாக அவரால் 4ஆம் வகுப்புக்கு மேல் படிக்க முடியவில்லை. மிகச்சிறு வயதிலேயே இவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை கசப்பான அனுபவமாக மாறியதால் அவர் அதை துறந்து சென்னைக்கு ஓடி வந்தார். சென்னைக்கு வந்த விஜயலட்சுமி முதலில் நடிகைகளுக்கு டச் அப் செய்யும் உதவியாளராக பணியாற்றினார். பின்னர் சிறு சிறு வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். மலையாள இயக்குனர் ஆண்டனி ஈஸ்ட்மேன் இவரை அறிமுகப்படுத்தினார். தமிழ் இயக்குனர் வினு சக்கரவர்த்தி இவருடைய திறமையைக் கண்டறிந்து இவருக்கு நடிப்பு மற்றும் நடனம் கற்றுக் கொடுத்து பட்டை தீட்டினார். சில்காக மாறிய விஜயலட்சுமி 1979ஆம் ஆண்டு வெளியான வண்டிச்சக்கரம் என்ற படத்தில் ஒரு சாராய வியாபாரியாக நடித்தார். அந்த படத்தின் அவருடைய கதாபாத்திரத்தின் பெயர் சில்க். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அப்படத்தின் இயக்குனர் வினு சக்கரவர்த்தி அவருடைய பெயரை சில்க் ஸ்மிதா என்று மாற்றினார். அன்றிலிருந்து அவர் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறினார். 1980 முதல் 1990 வரை தென்னிந்திய சினிமாவில் சில்க் ஸ்மிதா ஒரு சூறாவளியாக வலம் வந்தார். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிரஞ்சீவி, மோகன்லால் என அனைத்து முன்னணி நடிகர்களின் படங்களிலும் இவர் இடம் பெற்றார். கவர்ச்சி நடனத்திற்கு பெயர் பெற்றிருந்தாலும் அலைகள் ஓய்வதில்லை, மூன்றாம் பிறை போன்ற படங்களில் தனது நடிப்பு திறமையையும் நிரூபித்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி என சுமார் 450க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். ஒரு காலகட்டத்தில் கதாநாயகிகளை விட அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக உயர்ந்தார். புகழின் உச்சத்திலிருந்தபோதே சில்க் ஸ்மிதா திரைப்பட தயாரிப்பில் இறங்கினார். இது அவருக்கு பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியது. நம்பியவர்கள் ஏமாற்றியது, காதல் தோல்விகள் மற்றும் தனிமை அவரை மன அழுத்தத்திற்கு ஆளாக்கியது. குடிப்பழக்கத்திற்கும் அடிமையானார். 1996 செப்டம்பர் 23 அன்று சென்னை வடபழனியில் உள்ள தனது வீட்டில் சில்க் ஸ்மிதா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அப்போது அவருக்கு வயது 35 மட்டுமே. அவருடைய மரணம் இந்திய திரையுலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. யாருக்காகவும் பயப்படாத துணிச்சலான பெண்ணாக அறியப்பட்டவரின் முடிவு சோகமாக அமைந்தது. இன்று வரை இந்திய சினிமாவில் கவர்ச்சி நடிகைகள் பலர் வந்தாலும் சில்க் ஸ்மிதா ஏற்படுத்திய தாக்கம் யாராலும் நிரப்ப முடியாத இடமாகவே உள்ளது. அவருடைய வாழ்க்கையை தழுவி ஹிந்தியில் The Dirty Picture என்ற படம் வெளியாகி தேசிய விருது பெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஒரு கலைஞராகவும் அழகியாகவும் இருந்த சில்க் ஸ்மிதாவை நீங்கள் இன்னும் நினைவில் வைத்திருந்தால் அதுதான் அவரது திறமை. அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும். மற்றொரு வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை விடைபெறுகிறேன்.